இங்கே என்னங்க அலை இப்படி இருக்கு? கூரையை பாதியை காண இல்லையே, காற்று அப்படியே கிளப்பி கொண்டு போயிட்டு போல இருக்கு. மண்முடையில எல்லாம் வந்து அவங்கவுங்க கட்டிடங்களை பாதுகாத்துறதுக்காக இப்படி வச்சிருக்காங்க. இதை பற்றின ஒரு எச்சரிக்கை எதுவும் கொடுத்துருக்காங்களா?
போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆக்களை வீட்டுக்குள்ளே தண்ணி போகிறதா?
பாருங்க, வந்து போகுது.
ஆ சரி சரி சரி. ஓ ஓ ரோட்டுக்கு போமா?
சில நேரத்தில் ரோட்டுக்கு போயிடும். ஓ,
அப்போ அந்த டீம் இங்கே இருக்கிற ஆக்கள் என்ன செய்வாங்க?
இருக்கிறதா பழகி போயிட்டு.
இதான் நீங்கள் பார்க்கலாம் வீதிகளில் நிறுத்தப்பட்ட படகுகள்.
இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா தண்ணி அங்கே வரும்.
ஆ
இந்த பாருங்க.
மேலே வந்துருமா தண்ணி? பாசமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வீடுகளுக்கு வாசலில் மண்முட்டையில் அடிக்கடிக்கு வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே இந்த கடலை பாருங்க, கொந்தளிக்குது. கடல் தண்ணி வீடுகளுக்குள்ளே புகுந்ததான்னு சொல்லி செய்தியெல்லாம் வந்தது. இங்கே பாருங்க மண்முடைகளை. வணக்கம், நான் உங்கள் செந்தூரன். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் திடீரென்று வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு தாளமுகம் வந்துட்டு இந்த தாளமுகத்தினால திடீரென்று இந்த இடங்கள்லாம் மழை பெய்யுது, மழை விடுது, திரும்ப மழை பெய்யுது, அப்படி மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ நாங்கள் நிற்கிற பகுதியிலேருந்து நாங்கள் இந்த திருகோணமலையில் இந்த தாளமுகத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு சில இடங்களை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற துறைமுக போலீஸ், அதாவது துறைமுகத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அந்த இடத்துல நின்று பார்த்து கொண்டிருக்கோம். எங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பனிமூட்டம் மாதிரி தெரியுது தானே? அதெல்லாம் பனிமூட்டம் இல்லை. அப்படியே அந்த பக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்து கொண்டிருக்கு. அதாவது திடீரென்று ஏற்பட்ட அந்த தாளமுகத்தால் இந்த பகுதியெல்லாம் இப்போ மழை, அதே மாதிரி மழை வந்து கொண்டிருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த பக்கங்களை பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ திருகோணமலை நகர பகுதிகளில் இன்னும் ஒரு சில இடங்களை போய் பார்க்க போகிறோம். இதான் வந்து ஈச்சமர பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் ஏனைய பகுதிகளை போய் பார்க்கலாம். அதோட பாருங்கள், இந்த காலநிலையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மீனவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தொழில் வந்து செய்து கொண்டிருக்காங்க. பாருங்கள், தூண்டில் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிற அந்த அண்ணா படகுல. ஓடு மீன் ஓடு, ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்குமாம் காகம். இது நீர்க்காகம் பாருங்கள், அப்படியே உட்காந்து பார்த்து கொண்டிருக்கு. சரி, நாங்கள் வந்து இனி ஏனைய பகுதியில் போய் பார்ப்போம். அப்படி இந்த பகுதியால் வளமை போல் நம்ம சைக்கிள் எடுத்தாச்சு. நீ அப்படியே சைக்கிள்லேயே பயணம் செஞ்சு பார்ப்போம் ஒவ்வொரு இடங்களையும். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீர நகர் அப்படிங்கிற ஒரு பகுதி, கடற்கரை அண்டின பகுதிகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை துறைமுகம் சார்ந்த பகுதிகள், அதாவது துறைமுகத்துக்குள்ளே இருக்க குடா பகுதிகள். அதனால் இங்கே வந்து அந்த அலைகள தாக்கம், அதே மாதிரி என்ன சொல்கிற சுனாமியே இங்கே பெருசாக வரலன்னா யோசிச்சு பாருங்க. அப்போ அப்படியா நான் இருக்குமேன்னு சொன்னால் திருகோணமலையோட தரைத்தோற்ற அமைப்பு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. அதனால தான் சில நேரங்களில் யுத்த காலங்கள் வந்தால் இந்த கடற்பரப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவில் கைப்பற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வெனிசுலாவை வந்து பிடிச்சிட்டாங்க தானே ஒரு பெட்ரோலியம் இருக்காங்க. அதே மாதிரி எதையும் ஒரு போர்க்காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துறைமுகத்தை கைப்பற்றிட்டாங்க சொன்னால் தெற்கிழக்காசியா நாடுகள், அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனா, அதே மாதிரி ஒரு சில நாடுகள் இருக்குது தானே, அதற்கு ஆதரவான அந்த நாடுகளை வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு தங்களுடைய கப்பல்களை பாதுகாப்பாக நிறுத்துறதுக்கு இந்த துறைமுகத்தை பயன்படுத்தலாம்ன்றதால இந்த துறைமுகத்திற்கு கொஞ்சம் டிமாண்ட் கூட. ஸோ அதனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ போய் கொண்டிருக்க பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஓவர்டேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ். இது நீதிமன்றத்துக்கான கோர்ட் ரோட் தான். இது சைவ தசம் எட்டு கிலோமீட்டர். நாங்கள் அப்படியே இந்த பகுதியால் போய் திருவண்ணாமலை கடற்கரை பகுதியாலையும் போகலாம் அந்த கிராமங்களுக்கு. அதே மாதிரி இந்த பார் வீதியால் போகலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போகலாம்னு சொல்லி. இங்கே எப்படி சொல்கிறது, ஒரு அழகான ஒரு பிரதேசம் திருவண்ணாமலை. College of skill இப்போ நான் உங்களுக்கு பாம்பு வீதியை காட்ட போகிறேன், பாம்பு வீதியை. ஸோ இதால் போய்கொண்டே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் இருக்கிற சிறைச்சாலை இருக்குது. இந்த இதுதான் சிறைச்சாலை திருவண்ணாமலையில். அது பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கா ஸ்னேக் லைன், பாம்பு வீதி. இந்த பாம்பு வீதிகளால் போனால் நாங்கள் அப்படியே கோர்ட்ஸுக்கு போகலாம். இப்போ நாங்கள் அங்கே போக தேவையில்ல, நாங்கள் இந்த பாதையால் போவோம். இதால் நாங்கள் என்ன பண்ணோம் சொன்னால் திருவண்ணாமலை நகரசபைக்கு போகலாம், யூசிக்கு. Saint Mary's college, Tirunelveli primary. Koneswaram கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கேருந்து ஒன்று தசம் ஏழு கிலோமீட்டர். இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் ஓப்பன் யூனிவர்சிட்டி. இங்கே வராங்க நாய்க்குட்டியா. ம் இதான் திருவண்ணாமலை பீச்சுக்கிட்ட இருக்கிற ஒரு ரவுண்ட் அபவுட், நகரசபைக்கு முன்பகுதியில் இருக்கிறது. இதால் போனோன்னு சொன்னால் திருவண்ணாமலையில் இருக்கிற பொது நூலகத்தை பார்க்கலாம். நான் லைப்ரரிக்கு போவேன், ஏதாவது ஃப்ரீயாக டைம் கிடைச்சா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸுக்காக போவேன். எல்லாம் வயசு பொண்ணாக்கெல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் அந்த வாசிப்பு திறன்ங்கிறது இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப குறைஞ்சிட்டு போயிட்டுருக்கு.
இதில் அப்படியே நாங்கள் போய் போகலாம். ட்ரிங்கோவில் இருக்கிற மார்க்கெட்டுக்கும் போகலாம். படம் வருது காய்ஸ். ஒரு ஐநூறு அறநூறுவா விற்க வேண்டிய டிக்கெட்டை இந்த மன்றம் சங்கம் என்ற பேரில் எல்லா டிக்கெட்டையும் கலெக்ஷன் பண்ணி ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு விற்கிறாங்க. இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா மக்களே, விஜய் ரசிகர்களே? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மான்கள் கூட்டமாக நிற்கிது. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் மான் வந்து மனிதர்களுடைய சகஜமாக பழகக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானில் வந்து ஒரு பிரதேசம் இருக்குது, அது ஒரு மான் பராமரிப்பு நிலையம்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலை தாங்க. பாருங்கள், திருவண்ணாமலையில் வந்து இந்த மானுக்கு அந்தளவு சிறப்பு இருக்குது. மானும் மக்களும் ஒன்றியலாக வாழ்ந்து பழகக்கூடிய ஒரு இடம்தான் இது. ஆனால் இப்போ நிறைய பேர் ஜப்பான் போய் பார்த்து வந்த சுற்றுலா பயணிகள் கூட என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த திருவண்ணாமலையில் இருக்க மான்கள் வந்து இன்னும் மக்களோட வந்து ஒரு நெருக்கமாக பழகிறதாகவும், மக்கள் கொடுக்குற உணவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கையில் இருக்கும்போதே வந்து பெற்றுக்கொள்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வச்சுட்டு தான் போவாங்களாம், மான் வந்து சாப்பிட்றத பார்த்து ரசிப்பாங்க. ஆனால் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மான்களுக்கு உணவை தங்களுடைய கைகளாலே கொடுத்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு மான்கள் வந்து மக்களுடைய ஒன்றிய இயல்பாக வந்து வாழக்கூடிய ஒரு பகுதி வந்து இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மக்களுக்கு தான் இந்த சிறப்புகள் தெரியுறதில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மானை பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் போவோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்னுக்கே ஒரு பழைய காலத்து சுடலை இருக்குது. சுடலைன்னு சொன்னால் தாக்குறதா? ஓ, இடுகாடு, இடுகாடு. சுடலைன்னு சொன்னால் சுடுறது இடுகாடு இது. ஸோ பழைய காலத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதுலேயே அந்த கரங்களை விளக்க மாதிரி தூபியெல்லாம் வச்சுருக்காங்க. நினைக்கிறேன் பிரிட்டிஷ் காலத்தில் எதுவும் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் இது என்ன எப்படி இதை பற்றின தகவல் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே அப்படியே வா இங்கே பாருங்கள் காற்றுகளை. நாங்கள் இப்போ இதில் தெரிகிற வீதியாலேயே போனோம்னு சொன்னால் திருவண்ணாமலையில் பிரசித்தி பெற்ற பாடசாலை, திருவண்ணாமலையில் பிரசித்தி பெற்ற காளி கோயில், திருவண்ணாமலை காளி கோயில், பத்திரகாளி அம்மன் கோயில். அதுக்கு பிறகு நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே பார்க்கலாம். பொது சந்தை, மீன் சந்தை, பொதுவான விடயங்கள் நிறையவே பார்க்கலாம். இப்போ பாடசாலை நாட்கள் தொடங்கினபடியாக பாடசாலைக்கும் நிறைய மாணவர்கள் உள்ளே நிற்பாங்க. வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, ஆலடி பிள்ளையார் கோயிலுன்னுவாங்க. அதுக்கு பின்பு திருவண்ணாமலை பத்திரகாளி அம்மன் கோயிலும் இருக்குது. ஸோ இந்த பக்கத்தில் அப்படியே போனோம்னு சொன்னால் நாங்கள் பொது சந்தை, மீன் சந்தை, அப்படி இப்போ பேருந்து நிலையம் எல்லாம் பார்க்கலாம். இந்த பாதையெல்லாம் நாங்களும் போகணும், வேறு வழி இல்லை.
இதாங்க திருவண்ணாமலையில் இருக்க பொது பேருந்து நிலையம். அதே பிறகு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொது சந்தை இருக்குது. இந்த பொது கட்டிட சந்தை திருவண்ணாமலை. நாங்கள் திரும்ப இங்கே தாங்க வரணும். இப்போ நாங்கள் இந்த பாதையால் தான் போகணும். இதுதான் சந்தையோட முன்பகுதி. இப்போ நாங்கள் போகிறது திருவண்ணாமலையில் இருக்கிற சென்ட்ரல் ரோட். சென்ட்ரல் ரோட்டில் போய் நாங்கள் வந்து அப்படியே கடற்கரை சார்ந்த பகுதி, அதை என்சி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டால் வரணும் திரும்ப. இது ஒன்வே என்றபடியாக நாங்கள் போகிறது மட்டும்தான், வர முடியாது. ஆனால் வரலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா சைக்கிளாக இருந்தால் போகலாம். நான் போய் ரிஸ்க் எடுக்கல, ஏன்னா கையில் ஃபோனோட போகிறேன் தானே, அதனால் அங்கே பக்கத்தில் போகலை. இப்போ வார பகுதியால் திரும்பலாம். பாரதால் திரும்பாமல் அடுத்ததால் திரும்பி போய் பார்ப்போம். ம் இப்போ நான் இதால் போகணும். ஏன்னா இந்த ட்ரிங்கோவில் பெருசாக இடங்கள் தெரியாது, அதனால் நானே தடுமாறுவேன். ட்ரிங்கோவில் நிற்கிறதே இல்லையே, என்ன தானே தெரியறதுக்கு. இது சென்ட்ரல் ரோடு தான். இதால் போனால் வராது. ஸோ அங்கே போகணும். காற்றுக்கு அந்த கொல்லி வச்சு இதெல்லாம் விழுது பேக்கு அது இதுன்னு சொல்லி. அதோட திங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கு பிறகு தான் கடையிலெல்லாம் காலையில் திறப்பாங்க. வார வீதியால் நாங்கள் திரும்பலாமா? இதால் திரும்பினா ஒரு இடத்த போய் பார்க்கலாம், வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். பட்டினத்தெருவுன்னு சொல்லுவாங்க, அதாவது பத்தாம் நம்பர் என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அந்த பகுதியை போய் பார்த்துட்டு வருவோமே. இதான் திருகோணமலையில் சென்ட்ரல் ரோட்டில் இருக்க பள்ளிவாசல். இதெல்லாம் ஃபேமஸான கடை. இதில் ஒரு எலக்ட்ரிக் கடை ஒன்று இருந்துச்சு, காணல போல இருக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வந்தாச்சு உள்ள. இனி இந்த ரோட்டால் அப்படியே போய் நாங்கள் அதை பார்க்கலாம்.
இந்த இதான் ஒன்வே பார்த்தீங்கன்னு சொன்னால் படகுகள்லாம் கொண்டு வந்து மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற என்சி ரோட்டுக்குள்ளால் வந்தோம்னா பட்டண தெரு பத்தாங்குறிச்சி பத்தாம் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான். இந்த பார்க்குற படகுகள்லாம் தண்ணியில் நிற்கிற படகுகள் இப்போ தரையில் நிற்கிது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த புயல் தான். இப்போ சைக்கிளை நம்ம இதில் விட்டுட்டு போகிறோம், அப்போ எடுத்தாச்சு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய படகுகளை வந்து மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. கடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொந்தளிக்குது. பாருங்கள் உங்களோட அந்த பகுதியிலலாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப நெருக்க நெருக்கமான வீடுகள்லாம். ஆஹா, நாய் நிற்கிது. இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கணும். இங்கே காசு கொண்டு வந்துடுறாங்க அதெல்லாம். இங்கே ஐயோ நாய்க்கு கடிச்சு விட்டுருமோ? நல்ல நாயாக இருக்கு, கடிக்கல. இந்தா வந்துட்டாங்க பிள்ளையார் கோயிலுக்கு. இங்கே பாருங்க அலைய. ஐயா என்ன காற்று வாங்குற கடற்கரையில் நின்றுட்டு. இங்கே பாருங்க கடல்ற சீட்டுறது அப்போய். உங்களோட பேர் என்ன?
பாரு
நீங்கள் இப்போ இந்த இடம் தானா? ஆ, இப்போ இந்த இந்த இடம் வந்து என்ன சொல்றது, கடல் தொழிலுக்கு போகிறார்கள் தானே இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறாங்க.
பாருங்க, போட்டு வந்து
அதான் நான் போட்டு இந்த காற்று காற்று ஏற்றி இருக்காங்க. நீ எப்போ இவங்க போவாங்க?
எல்லாம் ஐயாயிரம் கொடுத்தா தான் போவோம்.
அவங்களுக்கு சொல்லியிருக்காங்களா இதை பற்றின ஒரு எச்சரிக்கை எதுவும் கொடுத்துருக்காங்களா?
போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. எப்போ சொன்னாங்க?
கொஞ்சம்
ஆ, முந்தானாத்தே சொல்லிட்டாங்க. சரி சரி. இப்போ இப்போ இவங்க தொழிலுக்கு போக டைம் சாப்பாடுகளுக்கு
போட்டுக்கலாம்.
அதுக்கு கொஞ்சம் சேமிப்பு இருக்குமே. இந்த இந்த இடம் பிள்ளையார், இது என்ன கோயில்? பிள்ளையார் கோயிலா
பிள்ளையாரும் ரெண்டாயிரத்து முடியாம போய் ரெண்டாயிரத்து
இது? அது முருகன் கோயில் என்ன?
போனால் தெரியும். நேரம் போகலாம்.
அப்படியே கழிச்சு கொண்டிருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி இங்கே வரைக்கும் வந்துட்டு காலுக்கிட்ட. கடல் அலைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சீற்றமாக இருக்குது. இதுதான் கோணேஸ்வரர் கோயில்.
கொஞ்சம் ஈராடி
ஆ
இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா தண்ணி அங்கே வரும்.
ஆ
இந்த பாருங்க
மேலே வந்துருமா தண்ணி? ஆ சரி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி மேல் பகுதிக்கு வந்துடும். அந்த அந்த அதில் உங்களுக்கு ஒதுங்கி இருக்க தானே குப்பை மாதிரி.
பாருங்க போட்டெல்லாம் போட்டில் போட்டெல்லாம் அங்கே தூக்கி
ஆ, போட்டெல்லாம் உள்ளே ஏற்றிட்டாங்க.
அங்கே அவங்களே பாப்பாங்க.
அதுக்குள்ளேயும் இருக்கா? போகலாமா?
போகலாம் போகலாம் போய் அங்கே ரோட்டுக்கு போக வழி இருக்கு.
ஆ சரி சரி சரி. ஆ, இப்போ நீங்கள் பிறந்ததெல்லாம் இந்த இடம் தானா இல்லாடி இங்கே தான்?
நான் குழந்தை வளர்ந்தாலும்
இந்த இடம் தான். சரி ஐயா, பார்த்துட்டு வரேன்ப்பா மேலே.
வாங்க பாயால போய் போவோம்.
ஆ, என்னென்னு சொன்னால் கவனமாக போட்டான் தண்ணி வருமா? பார்த்து நம்ம நாயை பார்த்து பயப்படுறோம், நாய் நம்மளை பார்த்து பயப்படுது. அந்த வடிவேலு ஜோக் மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, ஓ மேலே எல்லாம் தண்ணி வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டு மணல்.
மண் மூட்டையை கட்டி தான் வச்சு பார்த்துருக்காங்க. சரி இல்லைங்க, இது வரைக்கும் வருது தண்ணி. காலெல்லாம் புதையுதுங்க, சின்ன கால் புதையுது. இங்கே பாருங்க கோயிலை, கோயிலுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு. பத்தாம் நம்பர் பிள்ளையார் கோயில் தான் இது பாருங்க. இரவுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 பாருங்க, இந்த இதில் ஒரு கட்டில் இருக்கிற ஈரம் இது வரைக்கும் தண்ணி மேலே ஏறுமா. ஆக்கிற வீடுகளுக்கெல்லாம் போவாங்க. வாசல் எல்லாரும் பேக் அடிக்க வச்சிருக்காங்க. அந்த ஐயா வர, ஐயா வணக்கம். ஊரில் ஆக்களை காணல, வெளியே எல்லாரும் வெளியே யாரையுமே காணையில.
ஆ ஆக்கலை ஆக்கலை வேலை வழியாக போயிருப்பான், வருவாங்க.
ஆ வருவாங்கண்ணே.
ஆ
சரி சரி. இரவுல இந்த தண்ணி மேலே வந்துருமா?
ஆ
இரவு இந்த தண்ணி மேலே வந்துருமா?
ஓ வந்துடும்.
மேலே வந்துருமாண்ணே. ஆக்களை வீட்டுக்குள்ளே தண்ணி போகிறதா?
நான் பாருங்க வந்து போடுவேன்.
ஆ சரி சரி சரி.
ஓ ஓ சில நேரத்தில் ரோட்டுக்கு போயிடும்.
ரோட்டுக்கு போமா?
ஓ
அப்போ அந்த டீம் இங்கே இருக்கிற ஆக்கள் என்ன செய்வாங்க?
இருக்கிறதா பழகி போயிட்டுது.
பழகி போயிட்டா கஷ்டம் தானே.
ஆ சொல்ல போனால் வந்து தெரியும் தானே, நிலைமையே தெரியும்.
ஆ
எப்படி நிலைமை என்ன மாதிரி இருக்குன்னு டக்குனு மாறிடுங்க கணக்கால.
சரி சரி சரி.
ஏதோ எடுக்க வேண்டிய முக்கியமான சாமானை எடுத்துக்கொண்டு போயிடும்.
எடுத்து போட்டு போயிடுவாங்க, நிற்பாங்க. சரி ஐயா, வேற எது மாதிரி ஆ
ஆ இதுல சாப்பிட்டு கொண்டு கடல் வந்து போயிடும்.
கடல் வந்துருமா? உஸ் அதுதானா?
என்ன செய்யுது அப்படித்தான்.
ஐயா சாமி கூட வந்திருக்காரு பிள்ளையார. அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே. இப்போ பார்த்தீங்க சொன்னால் ஐயா சாமியை கும்பிட்ட பிறகு நாங்கள் வந்து இப்படியே எந்த பக்கத்தால் போனோம்னா உங்களை பார்க்கலாம். இந்த குப்பைகளெல்லாம் ஒதுங்கி இருக்க பகுதிகளை பார்த்து கண்டுபிடிக்கலாம் எது வரைக்கும் நீர்மட்டம் வந்துருக்குன்னா. பாருங்க, வீட்டு வாசல்களில் மண் மூட்டைகளை வந்து அடிக்கடி அடிக்க வச்சிருக்காங்க. வீட்டு வாசல்களில் தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி எல்லா வீட்லையுமே வந்தீங்கன்னா மண் மூட்டைகளை தான் அடிக்கடிக்கு வச்சிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து கடல் பெருக்கெடுத்துருக்கு இப்போ. அதுவும் திடீரென்று ஏற்பட்ட ஒரு தாளமுகம், அதனால வங்காள விரிகுடால பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு அலை அடித்து புரட்டி போடுது. அதோட இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுற அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரம். இங்கே பாருங்க அலைய. அப்பா இதுக்குள்ளலாம் உண்மையாக தொழில் செய்ய போகிறான்டா இப்போ இருக்குமே. ஐயா வந்து எப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு நேராக கோணேஸ்வரை பார்த்து கும்பிட்டுட்டு அது பிறகு சூரியனையும் பார்த்து கும்பிடுறாரு. அப்பா அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. சிங்கள பக்கத்தில் அப்படியே வீரமொழின்னு சொல்ல பகுக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு செய்தியில் பார்த்து நான் பாப்போம். இந்த ஐயா வாரு ஊரில் ஆக்களை இல்லை. இந்த பாருங்க தண்ணி வருது, தண்ணி வருது. ஆ ஐயா சொன்னது சரிதான், பார்த்து போடா தம்பி. இங்கே கால் புதையுது, வாங்க ஓடுவோம். மட்டி மட்டி இங்கே பாருங்க, இப்போ இதுக்குள்ள மட்டி இருக்கு பாருங்க, காட்டுறேன். இங்கே மட்டியை காண்டு அதுக்குள்ள ஓடிட்டா. வாங்க அடுத்து தண்ணி வரதுக்குள்ள நாங்கள் ஓடுவோம்.
இப்போ நாங்கள் அப்படியே இந்த ஏரியாவை பார்த்துட்டு வீரநகர் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்து. ஆ ஓமாம் ஆமாம், தண்ணி வருமா தண்ணி வருமா பார்த்து போட்டான். பாசமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, வீடுகளுக்கு வாசலில் மண்முட்டைகள் அடிக்கடிக்க வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே இந்த கடலை பாருங்க, கொந்தளிக்குது. சரி, தண்ணி மேலே வரப்போகுது. இங்கே இது வரைக்கும் வந்திருக்குண்டா தண்ணி ஜோதிச்சு பாருங்க. இங்கே தாளமுகம் திடீர்னு தானே வாருது, அதனால தான் மக்கள் கஷ்டப்படுறது கூடுதலாக. அநேகமாக இந்த பக்கத்தில் ஓடிடணும் நம்ம நேரத்துக்கு. வாங்க ஓடுவோம். இங்கே வாங்க, மண்முடைகளை எல்லாம் வந்து அவங்கவுங்க கட்டிடங்களை பாதுகாத்துறதுக்காக இப்படி வச்சிருக்கிறாங்க. ஆ இந்த இருக்கு ஒரு முருகன் கோயில் உண்டு. ஆய் தண்ணி வரக்கூடாது. லாலி லாலி லாலி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கிறேனே. இந்த கோயிலுக்கு அங்கால பகுதி வீரமுனைன்னு சொல்லுவாங்களாம். வீரமுனை பகுதியெல்லாம் நேற்று கடல் தண்ணி வீடுகளுக்குள்ளே புகுந்ததான்னு சொல்லி செய்தியெல்லாம் வந்தது. இங்கே பாருங்க மண்முடைகளை. இதான் முருகன் கோயில். முருகன் கோயிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இது வந்து போன புயலுக்கு எல்லாம் பறந்துருக்கு போல கிடக்கு பார்த்தா. இங்கே பாருங்க, கூரையை பாதியை காண இல்லையே, காற்று அப்படியே கிளப்பி கொண்டு போயிட்டு போல இருக்கு. நீ என்ன பார்க்க நான் உன்னை பார்க்க மாறி மாறி பார்த்து கொண்டு இருந்தா நம்ம ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க, சிரிக்க போகிறாங்க. இந்த இங்கே பாருங்க, பாத்தி என்ன நம்ம கிட்ட வருது? நான் இல்லை. இந்த படகுகளை மேல் அப்படியே நான் நினைக்கிறேன் இது படகுகளை ஏற்றி வைக்கிறதுக்காக கட்டியிருப்பாங்களோ, ரொம்ப பாதுகாப்பாக மேல் பகுதியில் ஏற்றி வச்சிருப்பாங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அலை அடிக்கிறத பார்க்கத்தான் இப்படி பயமாக இருக்கு. அதுவும் இரவு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி மேலே ஏறி வந்துருமா, இந்த உரத்துக்கிட்ட வந்துருமா. அப்போ ஜோதிச்சு பாருங்க எப்படி இருக்குமே. நானே இந்த சாதாரணமாகவே கடற்கரை ஓரமாக வந்து அண்டி இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிரும் சரியா. அந்த குளிரையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் வந்து மக்கள் வசிக்கிறாங்க. உண்மையாகவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு.
படகுகள் எல்லாமே ஏற்றி வச்சுருவாங்க. எல்லா இடமும் மண் மூட்டையை தான் பார்ப்பீங்க. இங்கே சுத்த அடிச்சு தண்ணி. ஏன் இந்த கோபம்? இங்க என்னங்க அலை இப்படி இருக்கு? காத்து வேற தள்ளுது ஒரு பக்கம், நான் வேற ஒரு பக்கம் தொங்கி நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். யார் அலை அடிக்குது அடிய. இதான் வீடுகள். இங்க ஐயா மட்டி எடுக்கிறார் போல இருக்கு, பாப்போம். ஐயா மட்டி எடுக்கிறார் அண்ணா. மண்ணோட அள்ளி போடுறாரு மட்டிய. அதான் மண்ணோட அள்ளி போடுறாரு. ஆ சரி சரி.
இல்ல இல்ல இல்ல, அது அத்தான் கடுப்புல கட்டானே அப்படியே மண் கரைச்சி போட்டு போயிடும்.
ஆ
ஒரு மட்டி மட்டும் தான்.
இது அத்தாங்க. இதில் அப்படியே மண்ணோட அள்ளி போட்டா மண் அந்த கீழே ஓட்டையா போயிருமா, மட்டி அது மட்டும் தனியாக வருமா?
அவருக்கு தூக்கி காட்டுங்க, அவருக்கு அப்படி மண் போகுது.
இந்த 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 ஓடுது பாருங்க. இந்த இதை கழுவணுமா தண்ணியில்? ஆ அதுவா வருமனால. சரி சரி பரவாயில்லை. ஆ சரி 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 சம்பவம் ஆயிடு. அப்படியே நாங்கள் நனைஞ்சிட்டோம். இப்போ பாப்போம். ஆ இதில் மட்டி மட்டும் பாருங்க.
ஆ
இந்தா பாருங்க மட்டியை. ஆ இது இப்போ சமைச்சு சாப்பிடலாமா? உள்ளே இருக்கும் குட்டியா அவிக்கணுமெண்ணா இது?
அவிக்கணும்,
சரி சரி சரி.
அவிக்கணும்னு பிரிஞ்சிடுவார்.
ஆ இல்லை இப்போ ஆக சின்னதாக இருக்கே அதாங்க. இதெல்லாம் கழிச்சிருவீங்களா?
அதெல்லாம் கழிச்சு
ஆ
அதெல்லாம்
இப்போ இன்றைக்கி எவ்வளோ எத்தனை கிலோ எடுப்பீங்க இன்றைக்கி?
எங்களுக்கு ஒரு அந்த பாலி அந்த பாலி இருக்கு கருப்புலாம்.
ஓ, அந்த கருப்பு வாளியோ அதில் முக்கால்வாசி எடுத்தோன்னே போயிருவீங்க.
ஒரு கிலோ கூட வரும்.
ஒரு கிலோ கிட்ட வருமா? பரவாயில்ல. அப்போ இன்றைக்கி சாப்பாடு தானே, மட்டி தான் இன்றைக்கி கறி போல இருக்கு ஐயாவுக்கு.
நல்ல சாமான், நல்ல சாமான்.
ஆ நல்ல சத்தானே இது. அப்போ இந்த புயலுக்கு தொழிலுக்கு போக மாட்டாங்க நாங்கள் இல்லைண்ணா?
இல்லை இல்லை
எப்போ இது விடுமா புயல்?
சொல்ல எப்படி?
சொல்லலண்ணே. சரி ஐயா வாரன். அப்படியே இங்கே பக்கம் போய் பார்ப்போம். அப்போ அப்படியே இருந்து பார்க்கலாம்ண்ணா. மட்டியை வாளியில் போட்டு இந்த கொண்டு ஆ இப்படி தெரிஞ்சிருவீங்கண்ணா உடனே மட்டியை தெரிவு செய்கிறாங்க பாருங்க. பெரிய பெரிய மட்டியெல்லாம் தெரிவு செஞ்சு இந்த வாளியில் போட்டு ஐயா வீட்டை கொண்டு போவேன். சின்ன மட்டி என்ன செய்வீங்க? தூக்கி எறிஞ்சிருவீங்க அப்படியே கடல்லே போட்டுருவீங்க.
அது கடலில்.
நல்லம்மா. பார்த்தீங்களா இப்படி வேலைன்னு சொல்லி காலையில் கடற்கரைக்கு வந்தால் கொஞ்சம் சாப்பாடாவது எடுக்கலாமே.
ம்
அதை தான் சொல்லுவாங்க, கடல் கடல் கைவிடாதுன்னு. அப்படி பார்த்தீங்களா? சரி ஐயா வாரேன்.
ஓ போயிட்டு நீங்கள் கூட.
ஆமாம், இப்போ அப்படியே நாங்கள் போவோம் பாருங்க வீட்டுக்கு. ரொம்ப முக்கியமான பகுதி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை இடர்பாடுகளை காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ இந்த பகுதியோட இந்த காணொலி நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே வந்து மறக்காமல் கொமெண்ட்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இதான் நீங்கள் பார்க்கலாம் வீதிகளில் நிறுத்தப்பட்ட படகுகள்.